ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. கடல் வளங்களில் முக்கியமானதான மீன் உணவாக பயன்படுவது மட்டுமின்றி மீனவ மக்களின் வாழ்வாதாரமாக திகழ்வதோடு நாட்டின் உணவு பாதுகாப்பு, ஊட்டச்சத்து மற்றும் பொருளாதார வளர்ச்சியிலும் மீன்வளத் தொழில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த வகையில் நீலப் புரட்சியை ஏற்படுத்தி நாட்டில் மீன்வளத்துறையில் நீடித்த வளர்ச்சியை ஏற்படுத்தும் நோக்கில் மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம் தனியார் துறை மற்றும் மீனவர்கள், மீனவ குடும்பங்களின் பங்களிப்புடன் தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மீன் உற்பத்தியை அதிகரித்து நாட்டில் நீலப் புரட்சியை ஏற்படுத்துவதற்காக மத்திய அரசு உதவியுடன் 3000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நீலப் புரட்சி திட்டம் 2015-16ஆம் நிதியாண்டில் தொடங்கப்பட்டதுடன் 2017-18ஆம் ஆண்டில் தேசிய ஆழ்கடல் மீன்வளக் கொள்கை வெளியிடப்பட்டது. அதன்பின் 2018-19ஆம் ஆண்டில் மீன்வளம் மற்றும் மீன்பிடி கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியம் தொடங்கப்பட்டதோடு கிசான் கடன் அட்டை திட்டம் மீனவர்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது. அதே ஆண்டில் மீனவர்கள் நலனுக்கென தனித்துறை உருவாக்கப்பட்ட நிலையில் 2019-20ஆம் ஆண்டில் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால் வளத்திற்கென பிரத்யேக அமைச்சகமும் உருவாக்கப்பட்டது. நீலப்புரட்சிக்கு 3000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2015-16 முதல் 5 ஆண்டுகள் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. மீன் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிப்பதை குறிக்கோளாக கொண்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டாலும் மீன்வளத்துறையின் மதிப்புச் சங்கிலியில் காணப்பட்ட இடைவெளியை குறைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதன் உச்சமாக பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் என்ற சிறப்பு திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதியன்று தொடங்கி வைத்தார். மீன்பிடித் தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தி மீனவர்களின் நலனை பாதுகாப்பதுடன் மீன் உற்பத்தியை அதிகரித்து மீன்வளத் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி உயர் தரத்தை பராமரிப்பதே இத்திட்டத்தின் குறிக்கோளாகும். மீன் வளர்ப்பு கட்டமைப்பு மற்றும் மேலாண்மையை மேம்படுத்தி மதிப்புச் சங்கிலியை வலுப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். 2025ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் மீன் உற்பத்தியை 70 லட்சம் டன் அளவிற்கு அதிகரிக்கச் செய்து மீன் பொருட்கள் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் வருவாயை 1 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிப்பதுடன் மீனவர்களுக்கு ஏற்படும் இழப்புகளை குறைத்து அவர்களது வருமானத்தை இரட்டிப்பாக்குவதும் இதன் முக்கிய நோக்கமாகும். மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்கு தளங்கள், மீன் விற்பனை அங்காடிகள், மீன் தீவன ஆலைகள், மீன் குஞ்சு உற்பத்தி மையங்கள் அமைக்கவும், மீன் பதப்படுத்தும் நிலையங்களை ஏற்படுத்தவும் இத்திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மீன் பண்ணை குட்டைகள், கூண்டு மீன் வளர்ப்பு போன்றவற்றிற்கும் நவீன தொழில்நுட்ப அடிப்படையிலான மீன்வள மேலாண்மை திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மேலும் மீன் பதப்படுத்தும் நிலையங்கள், குளிர்பதன வசதி கொண்ட சேமிப்பு நிலையங்களை அமைக்கவும், குளிர்பதன வசதி கொண்ட வாகனங்கள் வாங்கவும், அவற்றை பேக்கேஜிங் செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் அரசால் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மீன் வளர்ப்பை வணிக ரீதியான தொழிலாக மேற்கொள்ள ஏதுவாக மானியத்துடன் கூடிய கடனுதவியும் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்காக 5 ஆண்டுகளுக்கு 20,050 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் ஆழ்கடல் மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள மீனவர்கள் நலனுக்காக 12,340 கோடி ரூபாயும், மீன்வள கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்காக 7,710 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் இரண்டு வகையாக செயல்படுத்தப்படுகிறது. முதலாவதாக முழுவதும் மத்திய அரசின் நிதி உதவி மூலம் மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. இதில் மீன் உற்பத்தி மற்றும் மீன் உற்பத்தி திறனை மேம்படுத்தி மீன் வளர்ப்புக்கு பிந்தைய மேலாண்மை மற்றும் கட்டமைப்பு உருவாக்க திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது. இரண்டாவதாக மத்திய அரசின் பகுதி அளவு நிதி உதவியுடன் மாநில அரசுகளால் நிறைவேற்றப்படுகிறது. இதன்படி மீன்வள மேலாண்மை மற்றும் கட்டுப்பாட்டு நடைமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக மீனவர்களுக்கென்று பிரத்யேக குழு விபத்து காப்பீட்டு திட்டம் ஒன்றும் செயல்படுத்தப்படுகிறது. தேசிய மீன்வள அபிவிருத்தி வாரியம் பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனமான ஓரியண்டல் இன்சூரன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்தும் இத்திட்டத்தின் கீழ் புயல், மழை போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் படகு விபத்தில் சிக்கி உயிரிழக்க நேரிடும் மீனவர்களின் குடும்பத்தினருக்கு காப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். இதன் மூலம் மீனவர் குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படுவதோடு மீன்பிடித் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் போது எதிர்பாராவிதமாக காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் மீனவர்களுக்கு மருத்துவ செலவினத்தை ஈடுகட்டும் விதமாகவும் காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன்படி உயிரிழப்பு அல்லது நிரந்தர உடல் இயலாமைக்கு அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாயும், குணப்படுத்த முடியாத வகையில் பகுதியளவு உடல் இயலாமை ஏற்பட்டால் 2,50,000 ரூபாயும், விபத்து காரணமாக ஏற்படும் மருத்துவ செலவுகளுக்கு 25,000 ரூபாயும் காப்பீட்டுத் தொகையாக கிடைக்கும். மேலும் மீனவர்களின் சமூக பொருளாதார நலனுக்கு உதவும் வகையில் பாதுகாப்பு உபகரணங்கள், மாற்றுப் படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகள் வழங்கப்படுவதுடன் மீன்பிடி தடைக்காலங்களில் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. மீனவர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், மீன் வளர்ப்போர் மற்றும் இத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயனடையலாம். இதில் மீனவ பெண்கள், ஷெட்யூல் வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது.
இதேபோன்று தேசிய மீன்வள டிஜிட்டல் தளம் ஒன்றும் உருவாக்கப்பட்டு மீன்பிடித் தொழிலில் சிறந்து விளங்குவோருக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. இது தவிர மீனவர்கள் அவசர காலங்களில் தொடர்பு கொள்வதற்கென்று பிரத்யேக செல்போன் செயலி ஒன்றும் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமரின் மீன் விவசாயிகள் மேம்பாட்டு திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 6000 கோடி ரூபாய் முதலீட்டில் 2023-24ஆம் நிதியாண்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் 2026-27 வரை நாட்டிலுள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் வாயிலாக மீன்பிடித்தல் மற்றும் மீன்வளம் சார்ந்த குறு மற்றும் சிறு தொழில் நிறுவனங்களில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. அரசு இதுவரை செயல்படுத்திய மீன்வள திட்டங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்ப பயன்பாடு காரணமாக 2022-23ஆம் ஆண்டில் மீன் உற்பத்தி இதுவரை இல்லாத சாதனை அளவாக 175.45 லட்சம் டன்னை எட்டியுள்ளது. இது 1950-51ஆம் ஆண்டில் இருந்ததை விட 23 மடங்கு வளர்ச்சியாகும். உள்நாட்டு மீன் வளர்ப்பு மூலமான உற்பத்தியும் 1950-51 காலகட்டங்களில் 2,18,000 டன்னாக இருந்த நிலையில் 2022-23ஆம் ஆண்டில் 175.45 லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளது. இந்த உற்பத்தி உயர்வு இந்திய கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு மீன் நுகர்வுக்கு இடையேயான வித்தியாசத்தை சமன் செய்துள்ளது. சர்வதேச சந்தைகளில் நிலவும் பல்வேறு சவால்களுக்கிடையேயும் நாட்டின் கடல் உணவுப் பொருட்கள் 132 நாடுகளுக்கு 60,523 கோடியே 89 லட்சம் ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அதேவேளையில் நாட்டின் ஆரோக்கியமான மற்றும் ஊட்டச்சத்து உணவுக்கான நுகர்வோரின் தேவை அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக 2013-14ஆம் ஆண்டில் 5 கிலோவாக இருந்த தனிநபர் மீன் உணவு நுகர்வு தற்போது 13.1 கிலோவாக அதிகரித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் இத்துறை அபார வளர்ச்சியடைந்து ஆண்டு சராசரி வளர்ச்சி வீதம் 8.61 சதவீதமாக உயர்ந்துள்ளது. உலக அளவில் மீன் மற்றும் மீன் உணவுப் பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. உலகின் ஒட்டுமொத்த மீன் உற்பத்தியில் இந்தியாவின் பங்களிப்பு 8 சதவீதமாக உள்ளது. மீன்வள கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக 7,522 கோடி ரூபாய் முதலீட்டில் உருவாக்கப்பட்ட மீன்வள கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியம் அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மீன் வகைகளை பாதுகாத்து அவற்றை ஊக்குவிக்கும் வகையில் நாட்டிலுள்ள 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இதுவரை 22 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் தங்களது மாநிலத்திற்கான பிரத்யேக மீன் வகையை அறிவித்துள்ளன.
முன்னுரிமை திட்டங்களாக அஸ்ஸாம், திரிபுரா, நாகாலாந்து, சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் ஒருங்கிணைந்த மீன்வள தொழில் பூங்காக்களும், அருணாச்சல் பிரதேசம் மற்றும் அஸ்ஸாமில் உலகத்தரம் வாய்ந்த மீன் அங்காடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. குஜராத், புதுச்சேரி மற்றும் டாமன் டையூவில் நவீன மற்றும் ஒருங்கிணைந்த மீன்பிடி துறைமுகங்களும் அமைக்கப்படுகிறது. பல்வேறு மாநிலங்களிலும் சுமார் 800 ஹெக்டேர் பரப்பளவில் உவர்நீர் மீன் வளர்ப்பு பண்ணைகள் உருவாக்கப்படுகிறது. இத்திட்டங்களுக்காக 721 கோடியே 63 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து மீன்பிடி படகுகளின் தகவல் தொடர்பு வசதியை மேம்படுத்தும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி 1 லட்சம் டிரான்ஸ்பாண்டர் கருவிகளையும் வழங்கியுள்ளார். மீன்வளத்துறையில் புதுமைகளை புகுத்துவது தொடர்பான கருத்துகள் மற்றும் யோசனைகளை அறிவதற்காக மத்திய மீன்வள அமைச்சகம், தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக ஊக்குவிப்பு அமைச்சகம் சார்பில் மீன்வள சவால் 2.0 எனும் போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் புத்தொழில் நிறுவனங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாட்டில் இதுவரை 837 மீன் மற்றும் இறால் பண்ணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 1040 மீன் தீவன ஆலைகளும் 463 ஆழ்கடல் மீன்பிடி கலன்களும் செயல்பாட்டிற்கு வந்துள்ளன. மேலும் 6498 பழைய படகுகளுக்கு பதிலாக புதிய படகுகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆழ்கடல் மீன்பிடி படகுகளில் 2255 உயிரி கழிவறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அரசு மற்றும் தனியார் துறை மேற்கொண்டு வரும் கூட்டு முயற்சிகள் வாயிலாக மீன்வளத்துறை நவீனமயமாக்கப்பட்டு வருவதுடன் நீடித்த பொருளாதார வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். இந்த துறையில் உள்ள வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் மீன்வளத்துறையில் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோன்று மீன்வளம் சார்ந்த மதிப்புச் சங்கிலியை வலுப்படுத்துவதன் மூலம் உள்நாட்டு மீன் சந்தையில் புரட்சியை ஏற்படுத்துவதாக பிரதமரின் மீன் விவசாயிகள் மேம்பாட்டுத் திட்டம் அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீன்வளத் தொழிலை முறைப்படுத்துவதை ஊக்குவித்து அமைப்பு சார்ந்த கடனுதவி மற்றும் காப்பீட்டு உதவிகளை பெற வகை செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இத்திட்டம் மீனவர்கள், மீன் வளர்ப்போர் மற்றும் மீன்வளம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதிலும் நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருவதாக திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் இந்த ஆண்டு மார்ச் மாதத்துடன் முடிவடைய இருந்த நிலையில் அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, ஜார்க்கண்ட் மாநிலம் கும்லா மாவட்டத்தில் நக்சலைட் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஓம் பிரகாஷ் சாஹூ வன்முறை பாதையை கைவிட்டு பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற்று தற்போது மீன் வளர்ப்புத் தொழிலில் லாபம் ஈட்டி வருவதை சுட்டிக்காட்டினார். முன்பு ஆயுதமேந்திய ஓம் பிரகாஷ் சாகுவின் கரங்கள் தற்போது மீன்பிடி வலைகளை பிடித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இம்மாவட்ட மக்கள் ஒரு காலத்தில் நக்சலைட்டுகளின் செயல்பாடுகளால் அச்சத்தின் பிடியில் வசித்து வந்ததோடு வேலை தேடி வெளி மாவட்டங்களுக்கு இடம்பெயர்ந்த நிலையை மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் பெருமளவு மாற்றியமைத்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் சாகு ஆயுதங்களை கைவிட்டு திருந்தி வாழ முற்பட்டதும் அவருக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டதோடு ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்ட நிலையில் அவரது தன்னம்பிக்கை முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் தொடங்கப்பட்ட பின் அவரது நம்பிக்கைக்கு புதிய வலிமை கிடைத்ததோடு அரசிடமிருந்து அவர் பெற்ற பயிற்சியின் பலனாக மீன் வளர்ப்பு குட்டைகளை உருவாக்கி தாம் பலனடைந்ததோடு அவரது நண்பர்கள் பலரையும் மீன்வளத் தொழிலில் ஈடுபட ஊக்கம் அளித்துள்ளதாக பிரதமர் பாராட்டினார். தற்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பசியா வட்டாரத்தில் மட்டும் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மீன் வளர்ப்பு குட்டைகளை அமைத்து மீன்வளத் தொழிலில் லாபம் ஈட்டி வருவதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் மூலம் மீனவர்கள், மீன் உற்பத்தியாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள் மற்றும் மீன் வியாபாரிகள், மீன்வள மேம்பாட்டுக் கழகங்கள், சுய உதவிக் குழுக்கள், மீன்வள கூட்டுறவு சங்கங்கள், மீன்வள கூட்டமைப்புகள், தொழில் முனைவோர் மற்றும் தனியார் நிறுவனங்கள் பயனடைந்துள்ளன. ஷெட்யூல் வகுப்பினர், பழங்குடியினர், மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேச நிறுவனங்கள், மாநில மீன்வள மேம்பாட்டு வாரியங்கள் மற்றும் மத்திய அரசு நிறுவனங்கள் பயனடைந்துள்ளன. மீன்வளத்துறை 3 கோடி மக்களுக்கு, குறிப்பாக நலிவடைந்த பிரிவு மக்களுக்கு உதவிகரமாக உள்ளது. மீன்பிடித் தொழில் நாட்டு மக்களின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்வதோடு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வருவாய் ஈட்ட உதவுவதோடு அந்நிய செலாவணியையும் பெருமளவு ஈட்டித் தருவதாக அமைந்துள்ளது. ஒட்டுமொத்தத்தில் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதென்ற மத்திய அரசின் தொலைநோக்கு பார்வைக்கு நீலப் பொருளாதாரம் சார்ந்த பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.